எக்காரணத்திற்கொண்டும் வட மாநிலங்கள் பக்கம் வந்துவிட வேண்டாம் என திமுகவிற்கு மல்லிகார்ஜுன கார்கே அறிவுறுத்தியுள்ளார். காரணம், திமுக தலைவர்கள் இந்து தர்மம் பற்றியும் சனாதனம் பற்றியும் மிகவும் இழிவாக பேசி வருவதை வட மாநிலத்தவர்கள் அனைவரும் அறிவர். ஆகவே வட மாநிலங்கள் பக்கம் திமுக காரர்கள் வந்துவிட வேண்டாம் என இண்டி கூட்டணி அறிவுறுத்தியுள்ளது. ரிஷிகேசில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியில் பங்கேற்று இந்து சனாதனத்திற்கு பெருமை சேர்த்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். தான் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் அதிகாரிகள் மற்றும் சொந்த கட்சியினர் ஜாதி பாகுபாடு காட்டுவதாகவும், மேலும் அவர் அருந்ததியர் என்பதால் அவரது வாழ்வில் திட்டமிட்டு குடிநீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்துகின்றனர். ஜாதி பார்த்து குடிநீர் பிரச்சனையை தீர்க்காமல் அலட்சியம் காட்டுகின்றனர். மக்களுக்கு பணியாற்ற முடியாததால் கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என கூறி அதற்கான கடிதத்தை மேயர் சரவணன் மற்றும் மாநகராட்சி ஆணையருக்கு அவர் அனுப்பியுள்ளார். ராணுவ பயன்பாட்டிற்காக மிக அதிகபட்ச அச்சுறுத்தலுக்கான லெவல் 6 வரை பாதுகாக்கக்கூடிய குண்டு துளைக்காத உடை தயாரிக்கப்பட்டது. இது அண்மையில் சண்டிகரில் நடந்த சோதனையில் வெற்றிகரமாக தகுதி பெற்றது. இந்த புதிய புல்லட் புரூஃப் உடை. இதனால் நமது ராணுவ வீரர்களின் விலை மதிப்பில்லா உயிர் பெருமளவு பாதுகாக்கப்படும்.